சென்னை மயிலாப்பூரில் உள்ள அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் பங்குனி உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் சிறப்பாக தொடங்கியது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு கோயிலின் காவல் தெய்வமான கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. மேலும் விநாயகர் உற்சவம் மற்றும் புன்னைமர வாகனத்தில் சுவாமி மற்றும் அம்பாள் வீதி உலா போன்ற பல நிகழ்வுகளும் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வுகளான அதிகார நந்தி திருவிழா, தேரோட்டம், அறுபத்து மூவர் திருவிழா போன்ற நிகழ்வுகளும் நடைபெற உள்ளன. இந்த திருவிழா ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி வரை நடைபெறும். மேலும் பங்குனி திருவிழா நாட்களில் தினமும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வாகன சேவைகள் நடைபெறுகின்றன. விழா நிகழ்வுகள் தொடர்பான அட்டவணை வருமாறு: ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து மணி ஸ்ரீ நர்த்தன விநாயகர் வெள்ளி மூஷிக வாகனம். ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை கொடியேற்றம். இரவு பத்து மணி அம்பாள் மயில் வடிவில் சிவபூஜை காட்சி. ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி சூரியபிரபை வாகனத்தில் சுவாமி வீதி உலா. இரவு ஒன்பது மணி சந்திரபிரபை வாகனத்தில் சுவாமி வீதி உலா. ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை ஆறு மணி அதிகார நந்தி. இரவு ஒன்பது மணி பூதகி வாகனம். ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி புருஷாமிருக வாகனம், சிம்ம வாகனம். இரவு ஒன்பது மணி நாகம் காமதேனு வாகனம். ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி சவுடல் விமானம் புறப்பாடு. இரவு ஒன்பது மணி பூஜ்ஜியம் மணி மூன்று பூஜ்ஜியம் மணி வெள்ளி ரிஷப வாகனம். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பல்லக்கில் சுவாமி வீதிலா. இரவு ஒன்பது மணி யானை வாகனம் புறப்பாடு. ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை ஏழு புள்ளி ஒன்று ஐந்து மணிக்கு தேரோட்டம். மாலை தேரில் இருந்து சுவாமி திருக்கோவிலுக்கு எழுந்தருளல். ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிற்பகல் சுமார் இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணி அறுபது மூவர் திருவிழா. இரவு ஸ்ரீ சந்திரசேகரர் பார் வேட்டை விழா. ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பஞ்சமூர்த்திகள் உலா. மாலை சுமார் ஆறு மணி பிக்சாடனர் வீதி புறப்பாடு. ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை திருக்கூத்த பெருமான் ஸ்ரீ நடராஜர் திருக்காட்சி. இரவு சுமார் ஆறு மணி புன்னை மரத்தடியில் மயில் உருவில் சிவபூஜை. இரவு சுமார் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு திருக்கல்யாணம். நள்ளிரவு கொடியிறக்கம் சண்டிகேஸ்வரர் திருவிழா. ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை உமா மகேஸ்வரர் தரிசனம். மாலை பந்தம் பரிவிழா. பதினான்காம் தேதி முதல் இருபத்து மூன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் விடையாற்றி விழா நடைபெறும். இந்த ஆண்டு பங்குனி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும் அறுபத்து மூவர் திருவிழா ஏப்ரல் பத்தாம் தேதியும் நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள சென்னை மற்றும் பிற பகுதிகளிலிருந்து அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.